கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு. நான் சொல்கின்றேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே. இதோ நெடுந்தொலை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே. பெருங்காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. என் தலைவரே, அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும், அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும். ஏனெனில் நகரில் வன்முறையையும் கலகத்தையும் காண்கின்றேன். கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு. இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேல் ஏறி அதை சுற்றி வருகின்றனர். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார்.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு, அவரே உனக்கு ஆதரவு.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக மீண்டும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் திருப்பாடலாக நாம் திருப்பாடல் 55 தியானிக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தாக அமைவது, தாவீது எனது நண்பர்களே எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள், எனக்கு எதிராக பல தீய செயல்களை செய்கிறார்கள் என்று சொல்லி தனது மனதில் இருக்கிற அந்த வேதனையை அவர் எடுத்துரைக்கிறார். இந்த நண்பர்களை குறித்து, எனது நெருக்கமானவர்களை குறித்து நான் அவர்களை விட்டு விலகி ஓட வேண்டும் என்று எனது இதயம் என்னை நோக்கி கதறுகிறது என்கிற அந்த இதயத்தின் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த வேதனையை அவர் எடுத்துரைக்கிறார். இருந்தாலும் கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது கவலைகள் அனைத்தையும் ஆண்டவர் மீது விட்டுவிட்டு, ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் எனக்கு ஆதரவு கொடுப்பார், அவர் எனக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கிறார் என்று சொல்லி தனது முழு கவலையையும் ஆண்டவரிடம் அவர் ஒப்புக் கொடுக்கிறார். அவர் ஒப்பு கொடுத்தபடியே ஆண்டவரும் அவரை பாதுகாத்து தனது எதிரிகளிடமிருந்து அவரை விடுவித்து வழிநடத்துவதை இந்த திருப்பாடலிலே நாம் மிக அருமையாக வாசிக்கிறோம். எனவேதான் இன்றைய பல்லவியிலும் கூட நாம் பார்க்கிறோம், கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர்தான் நமக்கு ஆதரவு, அவர்தான் நமக்கு அரண், அவர்தான் நமக்கு கோட்டை, அவர்தான் நமக்கு பாதுகாப்பு. எனவே நாம் எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டாம். இன்றைய திருப்பாடலிலே அந்த தாவீதை போல தனது நண்பனே தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் கூட அவர் அதை பற்றி கவலைப்படாமல், தனக்கு வருகிற துன்பங்களை பற்றி வேதனைகளை பற்றி அவர் எதையும் நினைக்காமல் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையையும் வைத்து அவர் வாழ்கிறார். அதை போல நாமும் வாழ வேண்டும். குறிப்பாக இறைவார்த்தை 17 நாம் வாசிக்கிறோம், அவர் காலை, நண்பகல், மாலை ஆகிய அனைத்து வேளைகளிலும் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். தனது ஜெபத்தின் மூலமாக தனது கவலைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், தனக்கு எதிராக வருகிற அனைத்தையும் அவர் ஆண்டவர் மீது போட்டு விடுகிறார்.
தனது நண்பனே தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார் என்பதை வாசிக்கிற பொழுது லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 47 மற்றும் 48வது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அந்த யூதாசு, இயேசுவுக்கு நெருக்கமான அந்த நண்பர், இயேசுவினுடைய சீடர், இயேசுவோடு கூட இருந்த அவர் இயேசுவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து முத்தமிட்டு தனது தலைவனை அவர் காட்டிக் கொடுப்பதை அந்த லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். அந்த நற்செய்தியின் பின்னணியை தீர்க்க தரிசனமாக கூட இந்த திருப்பாடலிலே தாவீது பாடியிருக்கலாம் என்று பல விவிலிய அறிஞர்களும் கூறுகிறார்கள். ஆகவே தனது நண்பனே தனக்கு எதிராக துரோகம் செய்கிற பொழுது, கிளர்ச்சி செய்கிற பொழுது, தனக்கு எதிராக தீங்கு விளைவிக்கிற பொழுது அந்த இதயம், அந்த உள்ளம் எப்படி துன்பப்பட்டிருக்கும் என்கிற ஒரு அழகிய வெளிப்பாட்டை இந்த திருப்பாடலிலே தாவீது மிகவும் மனதின் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் எடுத்துரைப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆகவே இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நமக்கு எதிராக எத்தனை பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் நாம் அதை நினைத்து கவலைப்பட்டு நம்முடைய அமைதியை, சந்தோஷத்தை இழப்பதை விட்டுவிட்டு அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் ஜெபத்தின் வழியாக. எவ்வாறு தாவீது காலை, நண்பகல், மாலை ஆகிய அனைத்து வேளைகளிலும் ஆண்டவரிடம் மன்றாடி தனது கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஆண்டவரே நம்பியிருந்து அவரே எனக்கு அடைக்கலம், ஆறுதல், ஆதரவு என்று சொல்லி இருந்தாரோ, அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வருகிற ஒவ்வொரு துன்பங்களையும் துயரங்களையும் அனைத்தையுமே பிறர் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம், நமக்கு நெருக்கமானவர்கள் நமக்கு எதிராக பல வேதனைகளை கொடுக்கலாம், நம் கூடயே இருந்து நமது காலை வாரி விடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சந்திக்கிற பொழுது நாம் அதை குறித்து கவலைப்பட்டு நமது உள்ளத்தின் அமைதியை நாம் இழக்க தேவையில்லை. மாறாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம், அனைத்தையும் ஆண்டவரிடம் கொடுத்து விடுவோம். அவர்தான் நமக்கு ஆதரவு என்று நாம் பல்லவியிலே அழகாக வாசித்தோமே, அதுபோல ஆண்டவரே எனது ஆதரவு, அவரே எனது அடைக்கலம் என்று சொல்லி நம்மையே முழுமையாக ஆண்டவரின் மேல் கையளிக்கிற பொழுது, நம்மையே முழுமையாக ஒப்புக் கொடுக்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை காத்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையை கொண்டவர்களாக ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரிடம் நமது விண்ணப்பத்தை, ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ எங்களுக்கு இந்த காலை நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். இந்த காலை பொழுதை எங்களை பார்க்க செய்திருக்கிறீர், அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி சுவாமி. இதோ இந்த வேளையிலே தாவீதைப் போல உம்மையே நாங்கள் நம்பி எங்களுக்கு எதிராக எத்தனை துன்பங்கள், சூழ்ச்சிகள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்தாலும் நாங்கள் எதை குறித்தும் கவலை கொள்ளாமல் எங்களுடைய கவலைகளை எல்லாம் உம் பாதத்திலே விட்டு விடுகிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தும். எங்களுக்கு உள்ளத்திலே அமைதியையும் ஆறுதலையும் வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து தாவீதை வழிநடத்தியது போல எங்களையும் வழிநடத்த வேண்டும் என்று எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் முழுமையாக உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டுமாய் உம்மை ஜெபிக்கிறோம். ஆமேன்.